அனைவருக்கும் வணக்கம். சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள Sasikala வும் Ilavarasi யும் மனதளவில் மிகவும் சோர்ந்து போய் இருப்பதாக கூறப்படுகிறது. அதிலும் Ilavarasi தன்னை பார்க்க வருபவர்களிடம் அழுதே விடுகிறாராம். Sasikala வை சந்திக்க கட்சியினர் எம்எல்ஏக்கள் சிறைக்கு செல்கின்றனர். அவர்களிடம் சில அறிவுரைகளை கூறும் Sasikala ஓரளவுக்குத்தான் தைரியமாக இருக்கிறாராம். Ilavarasi யை சந்திக்க அவரது குடும்ப உறவுகள் மட்டும்தான் வருகின்றன. தன்னை சந்திக்க வரும் மகன் Vivek, பெண் பிள்ளைகள் மற்றும் பேரப்பிள்ளைகளிடம் அழுதே விடுகிறாராம் Ilavarasi. தன்னை சுற்றி என்ன நடக்கிறது, எப்போது வெளியே வருவோம் என எதுவும் புரியாமல் மிகுந்த குழப்பத்தில் இருக்கிறாராம் Ilavarasi. மேலும் சிறையில் இருந்து நான் பிணமாகத்தான் வருவேன், ஒவ்வொரு நாளும் இங்கு நரகமாக இருக்கிறது, நான் என்ன தப்பு பண்ணினேன் என Vivek கிடம் Ilavarasi கதறி அழுததாக கூறப்படுகிறது. மேலும் அவங்களுக்கு சமைச்சு போட்டேன், அவங்க சொன்ன இடத்துல கையெழுத்து போட்டதற்கு இப்போ நான் அனுபவிச்சுக்கிட்டு இருப்பதாகவும் Ilavarasi கூறியதாக கூறப்படுகிறது. Ilavarasi க்கு எவ்வளவு ஆறுதல் கூறியும் அவரை தேற்ற முடியாமல் குடும்ப உறவுகள் தவிக்கிறார்கள். இரத்த அழுத்தமும் Ilavarasi க்கு அதிகமாகி இரண்டு முறை சிறையில் மயங்கி விழுந்திருக்கிறார். அவரை வெளியே கொண்டு சென்று மருத்துவம் பார்க்கவும் சிறை நிர்வாகம் மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. நன்றி.